நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம்.
இந்த உரையாடல் பை முதலீட்டு களம்ல நம்ம சுப்ராவோட தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். பேச போற தலைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. அப்படி என்ன முக்கியமான தலைப்பு? Investor vs Trader, எது Better ஆர் என்ன வித்தியாசம்? இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பெருவாரியானவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரேட் தான் பண்றாங்க. சோ ஒட்டுமொத்த சந்தையும் ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகுது? பிளாட்ஃபார்ம்ஸுக்கு பணம் லாபமாக கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஜீரோதா நீங்க வாங்குற டெலிவரி ஸ்டாக்கு brokerage charge பண்றது இல்லை. ஆனா நீங்க ட்ரேட் பண்ணும்போது நிறைய brokerage கொடுக்குறீங்க. நான் ஏதோ ஜீரோதாவை தனிப்பட்ட முறைன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. குரோவுக்கும் பொருந்தும், அப்ஸ்டாக்கும் நான் சொல்றது பொருந்தும். ஜீரோ புரோக்கரேஜஸினுடைய ப்ராஃபிட் அந்த அளவுக்கு ட்ரேடிங்ல இருந்து தான் வருது. சோ இன்னைக்கு மார்க்கெட்ல அது என்எஸ்சி ஆகட்டும், அல்லது ஜீரோ brokerage ஆகட்டும், அல்லது இன்ஃபுளுசர் ஆகட்டும், எல்லாருக்குமே உங்களை ட்ரேட் பண்ண வைக்கிறதுல நிறைய இன்சென்டிவ்ஸ் இருக்கு. அதுதான் அவங்களுக்கும் லாபகரமாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. நீங்க ஒரு சப் புரோக்கர்ட்ட அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம். நீங்க ஜீரோ வேலை இன்வெஸ்ட் பண்ற மாதிரி வாங்கி அப்படியே அந்த ஸ்டாக்கை விற்காம அஞ்சு வருஷம் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அவரால் பணமே பார்க்க முடியாது. மாறாக நீங்க மாசம் மாசம் ஏதாவது ஒரு ஷேரை வித்து வாங்கினீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் நீங்க அரை பர்சன்ட் brokerage கொடுக்குறீங்க. நீங்க அரை பர்சன்ட் brokerage கொடுக்கும்போது உங்களுடைய அந்த இன்டர்மீடியரி நிறைய லாபம் பார்க்கிறாரு. சோ அவரும் உங்களை ட்ரேட் பண்ணலாம், காசு பார்க்கலாம்னு சொல்றது இயல்பு தானே. ஏன்னா அங்கதானே அவருக்கும் பணம் கிடைக்க போகுது. As simple as that. So இன்னைக்கு எல்லாருமே இந்த ட்ரேடிங் ஓரியன்டா தான் பேசுறாங்க, ட்ரேடிங்கை தான் உயர்த்தி பிடிக்கிறாங்க, ட்ரேடிங் தான் நீங்க செய்யணும்னு சொல்றாங்க. மார்க்கெட்ல நைன்டி நைன் பர்சன்ட் வால்யூம் ட்ரேடிங்ல தான் இருக்கு.
இன்வெஸ்டிங்கிறது மாறாக ரொம்பவே போரிங்கான ஒரு ஆக்டிவிட்டி. வாங்கிட்டு சும்மா வருஷக்கணக்கா இருக்க வேண்டிய ஒரு ஆக்டிவிட்டி. புரோக்கருக்கு பிடிக்காத ஒரு ஆக்டிவிட்டி. நிறைய டைம்ல என்ன புதுசு புதுசா புரோக்கர்ஸ் வந்து பார்க்க வருவாங்க. நான் சொல்வேன், என்ன மாதிரி ஒரு ஆளை உங்க கிளைண்டா இருக்கிறது உங்களுக்கு வேஸ்ட்டுங்க. ஏன்னா நான் வாங்கிட்டு அதை விட்டுருவேன், உங்களுக்கு பணமே சம்பாதிக்க முடியாது. என் புரோக்கருக்கே நான் கொடுக்குற புரோக்கரேஜ் பத்தாது. அந்த புரோக்கரேஜ் பிரிச்சு ரெண்டு பேரும் கொடுத்தா எனக்கு ரெண்டு பேரும் ஒழுங்கா சர்வீஸ் கொடுக்க மாட்டீங்க, வேண்டான்னு சொல்லுவேன். இன்வெஸ்டர்ஸோட டீல் பண்ணி எந்த புரோக்கரும் பணக்காரன் ஆக முடியாது. ஒரு புரோக்கர் பயங்கரமா ப்ராஃபிட் பண்றானா அது ட்ரேடர் கிட்ட இருந்தான்னு உறுதியா நீங்க நம்பலாம். சோ இன்வெஸ்டிங்ன்றது புரோக்கருக்கு ஹெல்ப்ஃபுல் Business கிடையாது. ஆனா இன்வெஸ்டருக்கு அது ரொம்ப நல்ல Business நான் உறுதியா சொல்லுவேன். ட்ரேடிங் புரோக்கருக்கு ரொம்ப நல்ல Business, ஆனா இன்வெஸ்டருக்கு அது நல்ல பிசினஸா இல்லையாங்கிறத அந்த ட்ரேடருடைய கேப்பபிலிட்டியை பொறுத்து இருக்கு. வாங்க சுப்ராவை கேட்போம், அவரோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு.
என்னை பொறுத்தவரையில் I love traders. ஏன்னா நான் வந்து புரோக்கராக இருந்திருக்கேன். ஸோ எல்லார்ட்டையும் சொல்லுவேன், trading is very profitable for me. அதுக்காக உனக்கு பணம் பண்ண முடியுமா எனக்கு தெரியாது. நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க ninety nine percent people lose money, only one percent make profit, and ninety nine point ninety nine percent of volumes இந்தியாவில் வந்து ட்ரேடிங்னு. நைன்டி நைன் கூட இல்லை, அது வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி ஃபோர். அதாவது அந்த ஒன் பர்சன்ட் நம்ம சொல்கிறோம், அது கூட ஆக்சுவலி பாயிண்ட் சிக்ஸ் தான். அவ்வளவுதான் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நான் புரோக்கராக இருக்கிறத twenty thirty percent trading, seventy percent டெலிவரியாக இருக்கும். அப்போ கூட ட்ரேடர் வந்தாக்க தான் அவன் தான் பணம் பண்ணுவான். எங் எங்கள் கம்பெனியில் அவன் பேர் வந்து voluntary contributor to the broker welfare fund. நம்மளுக்கு பணம் கொடுக்கறதுக்காக வந்து ட்ரேட் பண்ணிட்டு போகிறான். I don't know எங்கேருந்து இந்த வந் இது வந்திருக்கு that trading வந்து ஈஸி, இன்வெஸ்டிங் ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்தவரை இது உல்டா. ஏன்னா உங்களுக்கு இன்வெஸ்டர் ஆனோம் ஒன்றுமே தெரியாதுன்னாக்கா கூட நீங்கள் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போய் எஸ்ஐபி பண்ணலாம். அதுவே உங்கள் நீங்கள் இன்வெஸ்டர் ஒன்றும் மூளையே யூஸ் பண்ணுவானா, நீங்கள் பாட்டுக்கு வெக்கேஷனுக்கு போகலாம், நீங்கள் வேலைக்கு போகலாம், மாதம் நூறு மணி நேரம், மாதம் நூறு ம வாரம் நூறு மணி நேரம் வேலை பண்ணுற பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு ட்ரேடிங்க்கு டைமே கிடைக்காது. ஏன்னா ஒரு ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்துக்கலாம். டாடா மோட்டார்ஸ்க்கு பங்களாதேஷ்லேருந்து ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. நூற்றி இருபது ட்ரக்குக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, இல்லை நூற்றி இருபது பஸ்ஸுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அது பெரிய ஆர்டர்னு வச்சுக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஓ இந்த நியூஸ் வந்திருக்கு, நம்ம காலம்பர இந்த ஷேர் வாங்கினாக்கா சாயங்காலத்துக்குள்ளே எல்லாரும் வாங்கி அது மேலே போகும் நீங்கள் காலம்பர ஒம்பது மணிக்கு போய் வாங்கிடுறீங்க மார்க்கெட்டில். இப்போ உங்களுக்கு என்ன அவசியம், ரொம்பவே அவசியம் என்னன்னாக்கா ஒரு நாளில் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும். வாட்ஸ்அப் மூலமோ இல்லை ட்விட்டர் மூலமோ அது ஸ்ப்ரெட் ஆகணும். எல்லாரும் அதே மாதிரி நினைக்கணும், ஓ டாடா மோட்டார்ஸ் நல்ல ஷேரு, இப்போ வாங்கலாம், நூறுரூவா இருந்தது காலம்புற, சாயங்காலம் அது நூற்றி அஞ்சு ஆகணும் இல்லை நூற்றி ஏழு ஆகணும், அந்த மாதிரி. அது நான் நூறில் வாங்கியிருக்கேன், நூற்றி அஞ்சுலையோ நூற்றி ஏழுலையோ விற்று விடுவேன்.
ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னைக்கு ஃபுல் டே ஒருத்தரும் வேற ஒன்றுத்தையுமே பார்க்கக்கூடாது, எல்லாரும் டாடா மோட்டர் தான் பார்க்கணும். அதுக்கு நடுவில் நம்ம பிரதமரோ இல்லை பங்களாதேஷி பிரதமரோ ஏதோ ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஒருத்தருமே டாடா மோட்டரை பார்க்கறது இல்லை. ஓகே, மூணு மூணு இருபதுக்கு விலையை பார்த்தாக்க தொண்ணூத்தெட்டு, நீங்கள் வாங்கினது ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ரோக்கரேஜ், உங்களுக்கு கிடைக்க போகிறது நைன்டி எயிட் மைனஸ் ப்ரோக்கரேஜ். ஆனாக்கா நீங்கள் வாங் பண்ணினது ட்ரேடிங், உங்ககிட்ட டெலிவரி எடுத்துக்கிறதுக்கு பணம் இல்லை, என்ன ஆகும்? ரெண்டு ரூபா மைன் ப்ளஸ் ப்ரோக்கரேஜ் உங்களுக்கு லாஸ் கேரண்டீட். இதே நான் வந்து டெலிவரி எடுத்துக்கிறவன்னா எனக்கு தெரியும் இது வந்து ரெண்டு நாள் கழிச்சு ரியாக்ட் பண்ணுமா இருக்கும், அதனால நான் ஹோல்ட் பண்ணுறேன். ரெண்டு நாள் கழிச்சு அது நூற்றி ரெண்டோ நூற்றி மூணோ விலை போகணுன்னே நான் விற்கிறேன். ரொம்ப சம்பாத்தியம் இல்லை, ஆனாக்கா எனக்கு லாஸ் இல்லை. ஏன்னா நான் வந்து ட்ரேடர் இல்லை, நான் டெலிவரி எடுத்துக்க முடியும். நீங்கள் வந்து ட்ரேடர். அது அது நீங்கள் ஏன் ட்ரேடர்? ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது நூறு ஷேர் வாங்குறதுக்கு. ஆனால் நீங்கள் நூறு வாங்குறது இல்லை, நீங்கள் ஆயிரம் வாங்குறது. ஏன்னா உங்கள் பேங்கர் சொல்கிறான், ஏய் நான் உனக்கு கடன் தரேன், நீ நூறு வாங்காதே, நானூறு வாங்கு, இல்லாட்டா ஆயிரம் வாங்கு, நான் உனக்கு பணம் தரேங்கிறான். உங்ககிட்ட டெலிவரி எடுத்துக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இல்லை, அதனால நீங்கள் ட்ரேடர். ட்ரேடிங்கிறது ரொம்பவே கஷ்டமான காரியம், ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அண்ட் ஃபுல் டே அந்த நாளோட ஈவெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் ஃபேவரில் இருக்கணும். அதாவது எல்லாரும் அதே நியூஸ் ஐட்டமை பார்க்கணும், ஒருத்தருமே முன்னாடி அதை பார்க்கல, புதுசாக வர நியூஸ் ஐட்டம், அதனால எல்லாரும் கிளம்புற வாங் பத்து மணிக்கோ, நீங்கள் ஒம்பது மணிக்கு வாங்கிட்டீங்க, எல்லாரும் ஒம்பது பத்து பதினோரு மணி வரைக்கும் வாங்குறான். ஸோ கடைசியில் மூன்றரை மணிக்கு அதோட விலை நூற்றி ஏழு நீங்கள் விற்க முடியும். இது வந்து நம்ம யோசிக்கணும் இப்படி தான் ஆகணும்னு. பட் நடுவில் ஏதாவது ஒரு பேட் நியூஸ் வரலாம், எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆகலாம், இல்லாட்டா ஒரு ஆக்சிடென்ட் ஆகலாம், ஏதாவது ஒன்றா ஒருத்தருமே டாடா மோட்டரையே பார்க்கலன்னா ஷேர் டாடா மோட்டர் ஷேர் விழும். இதெல்லாம் யாரை இம்பேக்ட் பண்ணுறது? ஒரு ட்ரேடரை தான் இம்பேக்ட் பண்ணுறது. Does not impact an investor. நீங்கள் வந்து அதே டாடா மோட்டர் டெலிவரிக்காக வாங்கினாக்கா கூட you are better of. ஏன்னா நீங்கள் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ இல்லை பத்து வருஷமோ அதை வச்சுக்க முடியும். ட்ரேடரால் அது முடியாது. அதனால என்னை பொறுத்தவரை ட்ரேடிங் ரொம்பவே கஷ்டமான ஜாப், ஃபுல் டைம் ஜாப். நான் டிசிஎஸ்லேயும் வேலை பண்ணுவேன், ட்ரேடிங்கும் பண்ணுவேன், இல்லாட்டா நான் வேறு ஏதாவது ஒரு ஜெர்னலிஸ்டாக வேலை பண்ணுவேன், ட்ரேடிங்கும் பண்ணுவேன். நான் ஃபோட்டோகிராஃபராக கல்யாணத்துக்கு ஃபோட்டோ எடுப்பேன், இல்லை இதோட வேர்ஸு நான் டென்டிஸ்ட்டு, நான் ஆப்தால்மாலஜிஸ்ட்டு, நான் டாக்டர், லாயர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அது எல்லாத்தையும் நான் விட்டுட்டு ட்ரேடிங் பண்ணுவேன்னா என்றைக்கோ ஒரு நாள் அது ரொம்பவே உங்களுக்கு ப்ராப்ளம் க்ரியேட் ஆக போகிறது.
லாயர் ஹைகோர்ட்டுக்கு போவேன்.
நிறைய பேர் அது பண்ணுறாங்க மார்க்கெட்டில். கொஞ்சம் நான் தான் போகிறது, ஓ இல்லை இல்லை நான் வந்து புட் ஆப்ஷன் தான் பண்ணுவேன், நான் கவர்டு கால் தான் எடுத்துப்பேன், ஏதோ கொஞ்சம் அரைகுறையாக கற்றுட்டு பண்ணுறாங்க. Lot of them SEBI report இருக்குது, நைன்டி பர்சன்ட் மேக் லாஸஸ்னு. யார் பணம் பண்ணுறான்? நீங்கள் பண்ணுற ட்ரேடிங்கில் உங்கள் புரோக்கர் பணம் பண்ணுறான், அவனோட டிமேட் அக்கௌண்ட் டிமேட் சார்ஜஸ் வளர்றது, எஸ்டிடி கவர்மெண்ட் பணம் பண்ணுறான், உங்களுக்கு எவன் அந்த உங்களை வாங்கு வித்து சொன்ன இன்ஃப்ளூயன்சர் பணம் பண்ணுறான். ஏன்னா அந்த இன்ஃப்ளூயன்சருக்கு இந்த ஷேரை பற்றி நீ பேசி இந்த ஷேரில் அன்றைக்கி ப்ரோக்கரேஜ் கிடைச்சா அதை நான் உன் கூட ப்ரோக்கரேஜ் ஷேர் பண்ணுறேன்னு சொல்கிறான். ஸோ அவனுக்கும்
ஸோ புரோக்கரேஜுக்கும் ஃபின்ஃபுளுசருக்கும் அந்த லெவல்ல டீலிங் இருக்குங்கிறீங்க.
அந்த லெவலில் டீலிங் இருக்கு.
இப்ப டாடா மோட்டார் ஷேரை நான் வாங்க சொன்னா எனக்கு வந்து அந்த புரோக்கர் வந்து டாடா மோட்டர்ல இவ்வளவு வால்யூம் வந்து உங்களுக்கு இவ்வளவு கொடுக்குறேன்னு கூட சொல்லுவாங்கிறீங்க.
ஆமாம், அந்த மாதிரி நிறைய ட்ரேடர்ஸ் கூட நிறைய இந்த அனலிஸ்ட் கூடயும் அவளுக்கு இருக்கு. நீ அனலிஸ்ட் கால் கொடுத்தியானா நான் உன் கூட ப்ரோக்கரேஜ் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப நேராக பண்ண மாட்டான், கொஞ்சம் இன்டைரக்டாக ஏதாவது பண்ணி பட் பண்ணுறான். You may call it something else. நான் வந்து உனக்கு ஒரு கிளிக்குக்கு ஐயாயிரம் ரூபா தரேன், ஒரு கிளிக்குக்கு பத்தாயிரம் ரூபா தரேன். ஆனால் அந்த ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு பேஸ் என்ன? இப்போ என்னோட அக்கௌண்ட் நான் வந்து அதை பற்றி பேசினாக்க எனக்கு ஐநூறுரூவா பர் கிளிக் தருவான், வேற ஒரு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா பர் கிளிக் தருவான். என்ன அது ப்ரோக்கரேஜ் தான், அதை மறைச்சு வேற ஏதோ ஃபார்மில் கொடுக்குறான். இதெல்லாம் நடக்கிறது. ஸோ ட்ரேடிங்க்கு நிறைய ஸ்கில் வேணும். நான் வந்து இன்வெஸ்டர். ஏன் நான் இன்வெஸ்டர்னா அதுக்கு ரொம்ப ஸ்கில் வேண்டாம், ட்ரேடிங்க்கு ரொம்ப ஸ்கில் வேணும். ஏன் அது ஈஸின்னு நினைக்கிறான் எனக்கு புரியல.
ட்ரேடிங் ஈஸின்னு தான் எல்லாம் நினைக்கிறேன். எல்லாம் நினைக்கிறாங்கன்னா ஈஸியா பணம் பண்ணிடலாம் ட்ரேடிங்ல, இன்வெஸ்ட்மெண்ட் தான் கஷ்டம். இதுதான் வந்து பொதுவான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
அது பெரிய ப்ராப்ளம், அது பெரிய ப்ராப்ளம். ட்ரேடிங் தான் கஷ்டம், investing ஈஸி. ஐநூறுரூவா எஸ்ஐபி பண்ணுறதுக்கு எந்த மூளையா வேணும்? ஒன்றுமே வேண்டாம்.
பட் ட்ரேடிங் கஷ்டம்னு தெரியுது எப்போ லாஸ் பண்ணிட்டு அந்த லாஸை திருப்பி ரிகவர் பண்ண முடியாதுன்னு உணரும் போது தானே. பதினேழு லட்சம் விட்டாச்சுனாக்கா அன்னைக்கு ஹோப்பே கிடையாது, அது திரும்பி எடுக்க முடியாதுன்னு அன்னைக்கு தெரியுது. அன்னைக்கு தெரியுது, சார் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் சார், நீங்க எல்லாம் சொன்னீங்க நான் தான் கேட்கல அப்படின்னு. பட் முதல்ல ஒரு ரைசிங் மார்க்கெட்ல ஒரு நாலஞ்சு லட்சம் பண்ணும்போது பாரு நான் பண்ணி காட்டுறேன், அந்த ஓவர் கான்பிடன்ஸ் வந்துருது. So it swings from over confidence to complete defeat defeat.
மார்க்கெட்டே தப்பு, மார்க்கெட்டே தப்பு, பக்கமே மார்க்கெட்டே தப்பு, மார்க்கெட்டே தப்பு, அந்த பக்கமே போகக்கூடாது.
அது ஒரு கடைசியில ஒரு டிஃபீட் டிஃபீட் அது ஒரு கடைசியில ஒரு
இது வந்து ட்ரே இது இதுல ரொம்ப ஸ்பெக்குலேஷன், ஏதோ ரிக் பண்றான், அப்படிலாம் ஒரு கன்க்ளூஷன். நீ பண்ணின தப்பு. எங்க அப்பாவுக்கு வந்து ஹர்ஷத் மேத்தா டயத்துல ரொம்ப லாஸ் ஆச்சு. நீ உங்க அப்பா தப்பு பண்ணியிருந்தனால ஆச்சு, ஹர்ஷத் மேத்தானால ஆல. அது புரியணும். அது புரியாமைக்கு யாரையோ ப்ளேம் பண்ணி அது ரொம்ப ஈஸி இல்லை. இன்னொருத்தர அவன் சொன்னான் அதனால வாங்கினேன், இவன் சொன்னான் அதனால வாங்கினேன். யார்கிட்ட கேட்டேன்? டென்டிஸ்ட் கிட்ட கேட்டேன், எங்க மாமனார் கிட்ட கேட்டேன். மாமனார் என்ன பண்றார், அவர் வந்து மைனிங் இன்ஜினியர் இன் கோவா. நீ யார்கிட்ட கேட்குற அதையும் பொறுத்து இருக்குல்ல. நீ நல்ல அட்வைசர்கிட்ட போறியா? அவன் உனக்கு சொன்னானா, உன்கிட்ட டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கா, மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கா கேட்டானா, அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உன்கிட்ட இன்வெஸ்ட் பண்ண சொன்னானா இல்லை ட்ரேட் பண்ண சொன்னானா? நீங்கள் முதல்லயே சொன்ன மாதிரி நீ ட்ரேட் பண்ணினா எல்லாரும் பணம் பண்ணுவான். அதனால everybody wants you to trade. அந்த டிமேட் அக்கௌண்ட் காரனோ உங்கள் புரோக்கரோ கவர்மெண்ட்டோ, கவர்மெண்ட்க்கும் நல்ல குஷி இல்லை, எவ்வளோ எஸ்டிடி கொடுக்குறீங்க நீங்கள்.
இது எதை குறிக்குதுன்னாக்கா, மார்க்கெட்ல இருக்கிறவங்க எல்லாருமே மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வேலையை தான் பாக்குறாங்க, இதுலதான் அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குன்னு நிறைய பேர் நம்புறாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னாக்கா, இந்த கோர்சஸ் அப்படின்னு சொல்லி நடத்தி அது மூலமா நிறைய பேர் நிறைய பணம் செலவு பண்றாங்க, லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. இது எல்லாம் கடந்து கண்மூடித்தனமா இந்த மாதிரி ட்ரேடர்ஸ் சொல்றதை நம்பி பீப்புள் are losing மணி. ஏற்கனவே நான் பார்த்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். என்கிட்ட ஒரு இண்டிகோ பைலட் வந்தார். வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்லாம் சொன்னா, நான் சொன்னேன் இதெல்லாம் நாங்க பண்றோம் அப்படின்னு சொன்னேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. டிவியில வர இந்த நபர்கிட்ட நான் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்கேன் இவர் பணத்தை ஒரு அக்கௌண்ட்ல போட்டு அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு அந்த பர்சன்ட் கொடுத்து, எனக்கு வந்து அவர் மந்த்லி டூ லேக்ஸ் பண்ணி தருவேன்னு சொல்றாரு, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னாரு. இந்த ஆள் டெய்லி டிவியில வந்துட்டு இருந்தார். அப்போ இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னாக்கா, கொஞ்ச நாள் கழிச்சு வந்தார் திருப்பி, சார் நான் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போட்டேன், எனக்கு அது ஃபோர் லேக்ஸ் ஆயிடுச்சு, டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் லாஸ், இனிமே நான் மார்க்கெட் பக்கமே வரப்போறது இல்லைன்னு போயிட்டான். இண்டிகோடைய ஒரு பைலட். இந்த இருபத்தி ஒரு லட்சம் லாஸை மைண்ட்ல வச்சுக்கிட்டு இவர் ஒரு பிளேனை ஓட்ட போறாரு. யோசிச்சு பாருங்க, இவர் மைண்ட்ல இந்த லாஸ் பண்ணிட்டோங்கிற அந்த ஃபியரும் அந்த ஒரு what ever bad feeling இருக்க தானே செய்யும். நம்ம லூஸ் பண்ணும்போது நமக்கும் ஒரு கோவம் தானே வருது, வருத்தம் வருது. இதை வச்சுட்டு இவர் plane take off and landing பண்ண போறாரு. அதுல பேசஞ்சரா இருக்கிறவனுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க, ரைட்? இன்னைக்கு அந்த பர்சன் இறந்து போயிட்டாரு. யாரு இவருக்கு ட்ரேடிங் பண்ணாரோ அந்த பர்சன் இப்ப இல்ல, அவர் இறந்து போயிட்டாரு. ஆனா இவருடைய ஜேர்னியும் இறந்துருச்சு. இல்லைன்னா இவர் இன்வெஸ்டரா இருந்து இந்நேரம் ஒரு கோடி ரெண்டு கோடி ஏற்படுத்திருக்கலாம். ஏன்னா pilots are very high paid people. ஆனா இவ்வளவு ஹை பெய்ட் பீப்புள் செலவு பண்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒர்க் பிளேஸ் போறது, பிக்கப், எந்த செலவு, சாப்பாடு, தங்குறது எதுவுமே கிடையாது பைலட்டுக்கு. Full salary is disposable income. வீடு நடத்துறதுக்கு மட்டும்தான் செலவு வேணும். ஆனா அந்த மாதிரி வேலையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நான் ட்ரேடிங் தான் பண்ணுவேன்னு பிடிவாதமா போய் லாஸ பண்ணி அதுக்கப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பக்கமே வரமாட்டேன்னு போறாங்க. இதுதான் வந்து ஃபெமிலியர் ஸ்டோரி. இந்த பர்சனுக்காவது இன்கம் இருக்கு, அவர் திரும்பி வர வேணாம். சில பேருக்கு இன்கம் இருக்காது, அவங்க அப்பாவுடைய ரிட்டையர்மெண்ட் பணத்தை எடுத்து ட்ரேட் பண்ணி நிறைய பேர் லாஸ் பண்ணி நாசம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் தவிர்க்கணும்னா ஒரு ஒருத்தர் தன்னை எப்படி பாதுகாத்துக்கணும் சொல்லுங்க. நான் ஒரு இன்வெஸ்டர், நான் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன், எனக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கு, நான் சொன்ன மாதிரி கொஞ்சமா தான் பணம் இருக்கு, அதுல பெரிய பணம்லாம் இல்லை. ஆனா எனக்கு டெய்லி ட்ரேட் பண்ணணும்னு ஆசை, எல்லா ட்ரேடர் சொல்றதையும் வேடிக்கை பாக்குறேன், அது கேட்க கேட்க எனக்கு இன்னும் ஆசையா இருக்கு ட்ரேட் பண்ணணும்னு. எப்படி அதை கண்ட்ரோல் பண்றது? ஒரு இன்வெஸ்டரா எப்படி என்ன பாதுகாத்துக்கிறது?
ஃபர்ஸ்ட் ட்ரேடிங் பண்ணால் லாஸ் ஆகுங்கிறது புரியணும், ஸ்பெக்குலேஷன் பண்ணால் லாஸ் ஆகுங்கிறது புரியணும். நம்மளுக்கு அதை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் மகாபாரதத்தில் யுதிஷ்டிரரோட கதை இருக்கு. யுதிஷ்டிரர் யாருன்னா பொய் பேசாத ஆள், நல்ல செல்ஃப் கண்ட்ரோல். அவர் பேர் தர்மராஜா. தர்மராஜானா அவருக்கு எல்லா தர்மமும் தெரியும். அதாவது பிதா தர்மம் இம்பார்ட்டண்ட்டா, புத்திர தர்மம் இம்பார்ட்டண்ட்டா, ராஜா தர்மம் இம்பார்ட்டன்ட்னா கரெக்டாக சூஸ் பண்ணுவார். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் ஒரு தர்மம் இருக்குது, அப்பா தர்மம், பிள்ளை தர்மம், ஹஸ்பண்ட் தர்மம் எல்லாம் இருக்கு. அதில் இன்னைக்கு எதை கரெக்டாக சூஸ் பண்ண, அதனால அவர் பேர் தர்மராஜா. அந்த தர்மராஜாவால் கண்ட்ரோல் பண்ண முடியல, இது நம்மளுக்கு புரியணும். அவரால் முடியலன்னா நம்மளால முடியாதுங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ரெண்டாவது இது கிரீட் கண்ட்ரோல் தான்.
பட் கிரீடை டெய்லி தூண்டி விடுறோம்ல, இது வாங்கினா காசு பண்ணலாம், அதை வாங்கினா காசு பண்ணலாம்.
அது அட்வர்டைசிங் அட்வர்டைசிங் அது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி தானே. இந்த ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுண்டா நீ ரொம்ப வெளுப்பாயிடுவ, வித்து போகிறது இல்லை. கருப்பாக இருக்கிறவன் வாங்கி அதை போய் பூசிக்கிறான்ல.
பட் அந்த நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் சொல்றதுதானே முக்கால்வாசி பேர் நீங்க எஜுகேஷன் நினைக்கிறாங்க.
ப்ராப்ளம் என்னன்னாக்கா அட்வர்டைசிங் பட்ஜெட் வந்து ஒரு பத்தாயிரம் times more than education budget. நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேணால் போங்க, ட்ரைனிங்க்கு எவ்வளோடா செலவழிக்கிறேன்னா நூறுரூவா இருக்கும். மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ்க்கு எவ்வளோ செலவழிக்கிறேன்னா ஒரு ஐம்பது லட்சம் இருக்கும். சம்பந்தமே இல்லை, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஸோ அதுதானே ஜாஸ்தி ப்ரிவேல் ஆகும். நீங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்தாக்கா கூட அவன் நியூஸ்னு போடுறான், பாக்கி அட்வர்டைஸ்மெண்ட்னு போடுறான். எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் நியூஸ் ஃபார்மில் வருதுன்னு கூட உங்களுக்கு புரியாது. அவன் பணம் கொடுத்ததுனால இதை எழுதுறான்னா கூட உங்களுக்கு புரியாததுனால மார்க்கெட்டையோ நியூஸையோ யூடியூப்பையோ, அதாவது யூடியூப் சேனல் எவன் வேணால் பண்ணலாம். நியூஸ் பேப்பராவது கொஞ்சம் ஏதோ இவன் ஓனர் ரெஜிஸ்ட்ரேஷன் கொஞ்சமாவது இருக்குது கண்ட்ரோல். ஒரு எடிட்டர்னு ஒருத்தன் இருக்கான், எந்த நபர் வேணால் என்ன வேணால் எழுத முடியுங்கிறது கிடையாது. அந்த எடிட்டர் படிப்பான், இந்த லாங்குவேஜ் சரியில்லை, இது நிஜமா செக் பண்ணி ஏதோ கொஞ்சம் கண்ட்ரோல் இருக்குது. யூடியூப்ல அந்த கண்ட்ரோலும் கிடையாது. எவன் சொல்லுறதை வேணால் நம்பி இதை பண்ணலாமா, இது நியாயமா? I don't think this is correct. இப்போ உங்களுக்கு விராட் கோலியும் சச்சின் டெண்டுல்கரும் கோச்சாக கிடைக்கிறான் பேட்டிங்க்குன்னா நீங்கள் அதுக்கு போவீங்களா, இல்லை சும்மா டிவியில் ஏதாவது ஒரு இவனை பார்த்து நான் பேட்டிங் கற்றுக்கிறேன்னு சொல்லுவேன்? You will not.
Commentary பண்றவன், தமிழ் கமெண்ட்ரி பண்றவன் கோச்சா வச்சுட்டு விளையாட முடியும்.
அதுவும் when you have a choice, Sachin Tendulkar சரி நான் உனக்கு கோச்சாக வரேன்னா நீங்கள் அதை சூஸ் பண்ணுவீங்களா, இதை சூஸ் பண்ணுவீங்களா? So wrong choice. Trading வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோட ஃபார் மோர் டிஃபிகல்ட். ட்ரேடிங்கில் கொஞ்சம் பணம் வரும், அப்புறம் கொஞ்சம் பணம் போகும், இது தெரியணும். நீங்கள் கணக்கு எழுதி பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். சில டைம் என்ன ஆகும்னா ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு மூணு நாலு டிரான்சாக்ஷன் பண்ணி பணம் பண்ண, ஓ நம்ம ரொம்ப ஸ்கில்டு ஆகிட்டோம்னு நினைப்போம். இன்னொரு பெரிய ப்ராப்ளம்னா, இப்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் கீழே நீங்கள் நின்றுருக்கீங்க, ஒரு ஹா ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும், உங்ககிட்ட வந்து கேட்குறேன் அந்த ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறியான்னு. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இல்லை இல்லை நான் I'm not trained, எனக்கு தெரியாது, நான் வந்து டாக்டரே கிடையாது, சர்ஜன் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனாக்கா ஈக்விட்டி ட்ரேடிங் அப்படி எல்லாரும் ஆ உனக்கு ட்ரேட் பண்ணுமா, இன்ஃபோசிஸ் வாங்கு, ரொம்ப கீழே இருக்குது இப்போ வாங்கு, இல்லாட்டி டிசிஎஸ் ஏதோ ஒரு குப்பை, அது நல்லதோ கெட்டதோ உனக்கு அப்ரோப்ரியேட்டாக இருக்கான்னு கூட தெரியாது. நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், நான் யூடியூப் சேனல் நடத்துகிறேன், நான் யூடியூப் சேனலில் சொல்லலாம் வேர்க்கடலை சாப்பிட்டா நல்லது, அது நல்ல ப்ரோட்டீன். ஆனால் அது உங்களுக்கு அப்ளிகபிளாக இல்லையா, உங்களுக்கு பீனட் அலர்ஜி இருக்கா இல்லையா, அது உங்களுக்கு தான் தெரியும், இல்லாட்டா உங்கள் அட்வைசருக்கு தெரியும். சும்மா நான் சொன்னேன்னு ஓ சுப்ரா சொன்னா அதனால நான் வேர்க்கடலை சாப்பிட்டேன், எனக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருந்தது, ஏன்னா எனக்கு பீனட் அந்த மாதிரி இருக்குது. நான் வந்து சொல்லலாம் ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்ல ஷேர்னு, உங்களுக்கு அது அப்ரோப்ரியேட்டா? அதுக்கு நான் இது வந்து ஜெனரிக், யூடியூப்ல போடுறது ஜெனரிக், not specific. உங்களுக்கு அது சூட்டபிளா, உங்க மனசுல அந்த சக்தி இருக்கா ஹோல்டு பண்ணிக்கிறதுக்கு, அதெல்லாம் தெரியாமக்கி I cannot give you advice. நான் என்னோட அட்வைஸ் பர்ஃபெக்ட்லி கரெக்ட், ஆனால் அது தப்பு, ஏன்னா I don't know you.
அட்வைஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு உங்களை தெரியணும். ஸ்கில் இருந்தால் போகாது. ஸ்கில் எல்லாம் இருக்குது எனக்கு, எனக்கு தெரியும் எந்த ஷேர் வாங்கணும்னு. ஆனால் அது நான் யாருக்கு சொல்கிறேன், அவன் பத்து வருஷம் ஹோல்டு பண்ண போகிறான். நீங்கள் என்னோட கான்வர்சேஷனை கேட்டுட்டு ஓ சூப்பராக சொன்னான், இந்த நான் அந்த அட்வைஸ் யாருக்கு கொடுக்குறேன்னு தெரியாது. அதனால நான் வந்து ஜெனரிக்காக சொல்லுவேன் ஈக்விட்டி is good. ஆனால் அது ஈக்விட்டி is good, ஆனால் மார்க்கெட் இருபத்தெட்டு பிஇயில் இருக்கிறது நோக்கு என்ட்ரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா, இல்லை நீ ட்ரேட் பண்ணி பணம் பண்ண முடியுமா, அது உனக்கு தெரியணும். So lot of reading, education, self control அதெல்லாம் அவசியம். அது வந்ததுக்கு அப்புறம் ஒரு டிசிப்ளின் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பணம் வந்ததுக்கு அப்புறம் ட்ரேடிங் பண்ணலாம். முதல்ல இன்வெஸ்டராக தான் என்ட்ரி பண்ணோம், அப்புறம் ட்ரேடராக தான். நம்ம பண்ணுறது உல்ட்டா, முதல்ல ட்ரேடராக வந்துட்டு அப்புறம் இன்வெஸ்டர் ஆகணும் பார்க்குறோம். நம்ம வந்து நோ என்ட்ரி வழியாக போகிறோம், அவ்வளோதான்.
சரி சார், இப்போ நான் என்டர் பண்ணிட்டேன், ஏதோ ட்ரேடிங் பண்ணி கொஞ்சம் ஷேர்ஸ் வச்சிருக்கேன். இன்னைக்கு மார்க்கெட் கொஞ்சம் இறங்கிச்சு, திருப்பி ஒரு நாள் ஏறி இருக்கு, சில நாட்கள் ஏறலாம். இப்போ நான் என்னை எப்படி பாதுகாத்துக்கணும்? என்கிட்ட கொஞ்சம் தான் இருக்கு shares, maybe less than one lakh இருக்குன்னு வச்சுக்கோங்க. ட்ரேடிங் தான் பண்ணியிருக்கேன், ட்ரேடிங் ஸ்டாக் தான் கையில் வச்சிருக்கேன். ட்ரேடிங்காக ஷார்ட் டேர்ம்ல பணம் பண்ணுங்கிறது தான் என்னுடைய நோக்கமா இருந்தது. இப்போ என் போர்ட்ஃபோலியோ நான் என்ன பண்ணணும், அட்வைஸ் பண்ணுங்க. ஏன்னா இப்போ சேஞ்ச் பண்ணணுமா, என்ன பண்ணணும்?
நீங்கள் வந்து ஒரு லட்சம் போர்ட்ஃபோலியோ சொல்கிறேன். ஸோ I'm assuming loss பண்ணியிருக்கீங்கன்னா அது வந்து நீங்கள் போட்டது ஒரு லட்சம், இன்றைக்கி அது ஏதோ எழுபதாயிரத்தில் இருக்குது, எண்பதாயிரத்தில் இருக்குது, இல்லை இருக்குன்னா ஒன்று வெளியில் வரலாம். இல்லைன்னா ஓ எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏன்னா நான் வாங்கினது வந்து நல்ல ஷேர் தான், நான் வந்து ரிலையன்ஸ், ஹெச்டிஎஃப்சி பேங்க் அந்த மாதிரி நல்ல ஷேர் தான், ஏஷியன் பெயிண்ட்ஸ் மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஆனால் விலை தப்பு, கொஞ்சம் ஹை ப்ரைஸில் வாங்கிட்டேன்னா விலை திரும்ப வரும். ஆனால் நீங்கள் வாங்கியிருக்க சில ஷேர் அது ரொம்பவே விழுந்து கொடுத்து, அது வந்து ஆயிரம் கோடிக்கு குறைச்சல் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், ரொம்ப சின்ன ஷேர்னால் வெளியில் வர்றது தான் கரெக்ட். ஏன்னா அதுலேருந்து வெளியில், ஏன்னா அது நாளைக்கு என்ன ஆகும் தெரியாது, ஜாஸ்தி ஆகலாம். உங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கீங்க. இந்த ஒரு லட்சம் நீங்கள் ஒரு ஷேரில் போடல, ஏதோ ஒன்றில் போட்டிருக்கேன், அது வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், அது பதினஞ்சு ரூபா ஆயிடுத்தோ பன்னெண்டு ரூபா ஆயிடுத்தோன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்திருக்கு, பத்து ரூபா ஆயிடுத்துன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேலே போனால் தான் உங்கள் காஸ்ட்டுக்கே வரும். அது ரொம்ப கஷ்டம். அதனால அதுலேருந்து வெளியில் வந்துவிடுங்க. ஓவரால் பாருங்கள், கொஞ்சம் பத்தாயிரம் ரூபா லாஸில் வர முடிஞ்சுன்னா நைன்ட்டி தௌசண்ட் வெளியில் எடுத்துட்டு வந்துவிடுங்க. அப்புறம் பிகம் அன் இன்வெஸ்டர். நீங்கள் எஸ்ஐபி பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்கும் அதுதான் நல்லது. நீங்கள் உங்கள் ஒய்ஃப் இருபத்தி ரெண்டு வயசுனா ஒய்ஃபும் இருக்க மாட்டா, அம்மாவையோ அப்பாவையோ இன்வால்வ் பண்ணி மாதம் மாதம் ஐநூறுரூவா போடுறேன்னு சொல்லி கிளியராக இதை வந்து நான் பத்து வருஷத்துக்கு தொட மாட்டேன்னு இருக்கணும். அஞ்சு வருஷத்தில் டபுள் ஆகலாம், ஆகக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் இந்த பணத்தை நான் பத்து வருஷத்துக்கு தொட போகிறது இல்லை. இன்றைக்கி இப்போ இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும், நான் இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயசில் தான் அதை எடுப்பேங்கிற அந்த பக்குவம் இருக்கணும். இல்லை நான் முப்பத்தஞ்சு வயசில் வீடு வாங்க போகிறேன், அதுக்காக சேமிக்கிறேன், பதிமூணு வருஷம் அதை தொடலைன்னு தெரியணும். அது அந்த பணம் தான் ஈக்விட்டிக்கு போகலாம், அந்த பணம் மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக தான் வரணும். இப்போ ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு இன்ஜினியர், நீங்கள் டிசிஎஸ்லேயோ எங்கேயோ வேலை பண்ண, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பண்ணுறது, உங்களுக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் திங்கக்கிழமை கார்த்தால ஒம்பது மணிக்கு மேட்ச் விளையாடுறீங்களா? மாட்டில். நீங்கள் ஒரு சாட்டர்டே சண்டே டைம் கிடைச்சாக்க எவ்வளோ டைம் கிடைக்கிறதோ ஃபுல்லாக நீங்கள் போய் கிரிக்கெட் விளையாடுவீங்க. ஏன்னா அது உங்களுக்கு ஹாபி, அது உங்களுக்கு ப்ரொஃபஷன் கிடையாது. அதே மாதிரி உங்ககிட்ட மாதம் ஐயாயிரம் ரூபா இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எஸ்ஐபி பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் விளையாட போகிற பணம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு இந்த விளையாடுற பணம் வந்து எனக்கு பிடிக்காது அந்த வார்த்தையை. ஏன்னா இது வந்து விளையாட்டு இல்லை.
எல்லாருமே பிளே பண்றேன்னு சொல்றாங்க, மார்க்கெட்ல பிளே பண்ற.
ஸோ எனக்கு அந்த பிளே வார்த்தை, விளையாட்டு, அந்த வார்த்தையே பிடிக்காது. I am taking a bet, இது என்ன குதிரை பந்தயமா? I am taking a punt, இந்த வார்த்தைகளே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியில்லை. ஏன்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போடுற பணம் இருபத்தி ரெண்டு வயசில் போட்டு அறுபத்தி ரெண்டு வயசில் எடுக்க போகிறேன்னா அது ஏழு தரம் கம்பவுண்ட் ஆகணும், ஏழு தரம் டபுள் ஆகும். அதெல்லாம் பார்த்து பண்ண, you have to be very responsible. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பணம் உங்களோடதுன்னு கிடையாது. ஏன்னா உங்களை நம்பி ஒருத்தி வந்திருக்கா, கல்யாணம் ஆகி உங்களை நம்பி அவள் வேலையை விட்டு குழந்தையெல்லாம் இருக்கு, அந்த குழந்தையோட ஃபீஸ்க்காகவும் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, அவளோட ரிட்டையர்மெண்ட்காகவும் நீங்கள் சம்பாதி, உங்களோட ரிட்டையர்மெண்ட்காகவும் சம்பாதிக்க. அதை கொண்டு மார்க்கெட்டில் போட்டு நாசம் ஆறுதுங்கிறது உங்கள் பணம் கிடையாது. நீங்கள் உங்கள் ஒய்ஃப்ட்ட உனக்கு என்ன பண்ணணும், என் பணம் சொல்லவே கூடாது. ஏன்னா அது உங்கள் பணம் இல்லை, அந்த ஃபேமிலிக்காக நீங்கள் சம்பாதிக்கிற. உங்களை நம்பி அவள் வேலையை விட்டுருக்கா, உங்களை நம்பி அவள் குழந்தைய பெற்றிருக்கா, அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், அதெல்லாம் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது வந்து ப நான் என் பணம் தானே, நான் குடிப்பேங்கிற மாதிரி இருக்கு. இது இது நியாயம் இல்லை. பின்ன நீ குடிக்கணும்னா கல்யாணம் பண்ணிக்காத, அம்மா அப்பா விட்டுடு, தனியாக எங்கேயாவது போயிரு, சம்பாதி, குடி, நாசம் பண்ணிக்கோ. ஃபேமிலிக்குள்ள ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட்ல நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ட்ரேடிங்கில் ஐநூறுரூவா அப்படி போட்டு பாருங்க.
டென் பர்சன்ட் மேலே பண்ணக்கூடாதுங்கிறீங்க,
அநியாயம். அதுவும் ரொம்ப உங்க போர்ட்ஃபோலியோ பத்து கோடிலாம் பத்து கோடிலாம் போன அப்புறம் அது அஞ்சு பர்சன்ட் ஆயிடணும்.
தேவை
பத்து பர்சன்ட் கூட நியாயம் இல்லை. ஏன்னா அந்த பணம் உங்க பணம் இல்லை, அது ஃபேமிலி ரெஸ்பான்சிபிளா அந்த அது முதல்ல புரியணும்.
அது ஒத்துக்கும்.
நான் சம்பாதிச்சு தான், என்னோட சம்பாத்தியத்தை நம்பி தான் அந்த பொண்ணு வேலையை விட்டுருக்காங்க, அந்த சம்பாதிச்சு தான் அந்த குழந்தை பெற்றிருக்கு, அந்த குழந்தை நாளைக்கு இன்ஜினியரிங்கோ எம்பிஓ பண்ண, ஏ குழந்தை அவங்ககிட்ட இப்போ கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, நான் ட்ரேடிங்ல எல்லாத்தையும் விட்டுட்டேன்னா இது என்ன நேர பலாருன்னு ஒரு அடி அடிக்கிற மாதிரி. அதனால you to be very careful towards your money. It is not your money, it is the family money. இது நான் மூணு தடவை சொல்லியாச்சு, வேணா இன்னும் ரெண்டு தடவை சொல்ல தயார்.
இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நஷ்டத்தை கொடுக்காது அப்படிங்கிற பேஸ் பாயிண்ட்ல ஆரம்பிச்சு, ட்ரேடிங் அப்படிங்கிறது பெரும் துயரை ஒருத்தருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற பாயிண்ட்டையும் அதுக்கான காரணங்களையும் முன் வச்சு, ட்ரேடிங்கை எவ்வளவுக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லதுன்னு சொல்லி, ட்ரேடிங்னால புரோக்கர்ஸ் தான் பெனிஃபிட் ஆறாங்க, இன்வெஸ்டர்ஸ் அதிகம் ஆறுதில்லைன்னு சொல்லி, இன்ஃப்ளூயன்சர்ஸை எப்படி நீங்க கையாளணும், அவங்கள்ட்ட இருந்து எப்படி உங்களை காப்பாத்திக்கணும்னு எல்லா பாயிண்ட்ஸுமே இந்த வீடியோல சுப்ரா டச் பண்ணியிருக்காரு. தொடர்ந்து உரையாடல்ல சுப்ராவோடு இன்னொரு டாபிக்ல இன்னொரு நாள் பேசுவோம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.